இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் purple knot dot com.
Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call nine three eight zero nine nine three eight zero nine or visit purple knot dot com.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேடையிலே அமர்ந்திருக்கிற திரையுலக வல்லவர்களே, வாழ்த்த வருகை தந்திருக்கிற எதிரிலே அமர்ந்திருக்கிற நல்லவர்களே, இந்த படத்தின் தயாரிப்பாளர் அவர்களே, இயக்குனர் கீரா அவர்களே, மற்றும் இசையமைத்த இசையமைப்பாளர், நடித்தவர்கள், துணை நின்ற தொழில்நுட்ப வல்லுநர்கள், இந்த படத்தின் வெற்றிக்கு பாடுபட்ட அத்தனை பேரையும் வணங்கி வாழ்த்துகிறேன். பற என்றால் பல காரணங்கள், பல பொருள் சொன்னார்கள். உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்பது நீண்ட காலமாக இருக்கிற ஒரு பழமொழி. அது பருந்தாகிறதோ வேறு பறவை ஆகிறதோ, ஆனால் பறக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும், முயற்சித்து கொண்டே இருக்க. அதுவும் சினிமாவிலே எத்தனை கஷ்டம் வந்தாலும் படுத்து விடக்கூடாது. கவுண்டமணி சொல்லுவார், நீ படுத்துட்டு தூங்கும் போதே காலாட்டிட்டு படு, இல்லைன்னா கவுத்துருவானுங்கன்னு. இது நிறைய அது போட்டிகள் எல்லா துறையில இருக்கு, அது போல இங்கேயும் தான் இருக்கும். ஆனால் உனக்குரியது வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது என்று தெய்வ புலவர் வள்ளுவ பெருந்தகை ஒன்னே முக்கால் அடி சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு எது உரியதோ அது கிடைத்தே தீரும், எவனாலும் அதை கெடுக்க முடியாது. உனக்கு இல்லாததை யாரும் உனக்கு கொடுக்க முடியாது. நமக்கு உள்ளது நமக்கு வந்தே தீரும். முயற்சிக்க வேண்டும், கடின முயற்சி வேண்டும், அடுத்தவனை கெடுக்காத முயற்சி வேண்டும். ஆக இன்றைக்கு அருமை தம்பி ரஞ்சித் இருக்கிறார், சூப்பர் ஸ்டார் ரஜினியை இயக்கியவர். அருமை தம்பி சமுத்திரகனி இருக்கிறார். கடின உழைப்பின் மூலமாக இன்றைக்கு இயக்குனர் மட்டுமல்ல நடிகராகவும் நிலைத்து நிற்கிறார். இன்னும் பல பெரியவர்கள், அருமை சகோதரர்களும், சிவா, என்னுடைய ஆருயிர் தம்பி சிவா வந்திருக்கிறான். பல கஷ்டங்கள் ஆரம்பித்து ஒரு நல்ல ப்ரொடியூசராக மட்டும் இல்லை, பல படங்கள் நடிக்கவும் செய்கிறார். இப்போ நடிகர் K. Rajan மட்டும் நடிக்கிறது இல்லை, மற்ற எல்லாருமே நடிக்கிறாங்க.
ஏன்னா நான் பேரில் மட்டும் நடிகர் K. Rajan வச்சுக்கிட்டேன். அந்த காலத்தில் அந்த நடிப்பு பைத்தியத்தால் வந்தவன் பல படங்கள் எடுத்து ஒரு மூணு கோடி ரூபாயை எங்கேயோ சம்பாரித்த பணத்தை கொண்டாந்து இங்கே விட்டுட்டு வேதனையில் இல்லை. இதை ராம்கி சிரிக்கிறான் பாரு, மக்கள் குரல் ராம்கி. அவன் அந்த காலத்திலிருந்தே என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு ஹாய் பாரதி, பாரதி நீ பாதி பாரதியில் தீயை விட்டு வச்சுக்கிட்ட, ராவை விட்டுட்ட, பாதி தான் இருக்கிற. சிதைந்து நல்ல இந்திய நாட்டின் குடிமகன் ஆயிட்டான். நல்ல எழுத்தாளன், அற்புதமான எழுத்தாளன். தம்பி குரல் கொடுத்தான், குரல் வாழ்க. இந்த படம் வெற்றி பெற வேண்டும். என் நோக்கமெல்லாம், என் வேண்டுகோளெல்லாம், சின்ன படங்கள் வெற்றி பெற வெற்றி பெறத்தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் உள்ள வர்றாங்க, நிறைய கலைஞர்கள் நடிகர்கள் உள்ள வர்றாங்க, நிறைய டெக்னீஷியன்ஸ் உள்ள வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் உள்ள நல்ல வாழ்வு கிடைக்கிறது. பெரிய படம் என்று சொல்லுகிற போது எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கட்டும். ஆனால் அந்த பெரிய படத்தாலே அந்த சிலர் தான் லாபம் அடைவார்கள். எல்லாருக்கும் நிச்சயமா லாபம் இல்லை. ஒன்று, அப்பா என்ற ஒரு படம் பார்த்தேன். நான் அந்த மாதிரி படத்தெல்லாம் லயிச்சிருவேன். ஏன்னா பதினெட்டு வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சராக இருந்தவன். அப்புறம் ராயபுரத்தில் ஒரு எம்எல்ஏ கட்சியில் போட்டிடுறேன், தோக்கிறேன். காமராஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆரம்பிக்கிறேன். அங்கே சம்பாதிச்ச பணத்தெல்லாம் கொண்டாந்து இங்கே தான் விட்டேன். கல்வியில் சம்பாதித்து கலையில் கொண்டு வந்து விட்டவன் K. Rajan. இன்னும் பத்து காசும் சம்பாதிக்கல, ஆனால் இருக்கிறேன், போராடுறேன். என் சினிமாவை யாரும் அழித்து விடக்கூடாது என்று போராடுகிறேன். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் செயலாளராக இருந்தபோது திருட்டு விசிறி கொடிகட்டி பறந்தது. கேபிள் டிவி அப்பதான் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆனால் நாளைக்கு கேபிள் டிவியில் போட்டான். ப்ரொடியூசர்ஸ் வந்து கதறினாங்க. அந்த தலைவர் என்னையா பண்றது அப்படின்னாரு. ஏன் எதிரிலேயே நீ என்னையா பண்றதுன்னா நான் பண்றேன். இறங்கி தான் தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகம் ஆரம்பிச்சு எல்லா கடைகளும் அடித்தேன். பர்மா பஜார் அடித்தேன். வரலாறு காணாத போராட்டம் அது. எவனோ சினிமாவில் கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்க கூட அந்த மாதிரி இறங்கி பாடல. ஒரு ரெண்டு பேர் இறங்குனாங்க, அவங்க சொந்த படத்துக்காக இறங்குனாங்க. விஷால்னு ஒரு தலைவர் இறங்குனார், அவர் சொந்த படத்துக்கு மட்டும்தான் இறங்குனார். தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் விசிடியை ஒழிச்சிருவேன் அப்படின்னாரு. எங்கள் தயாரிப்பாளர் ஏமாந்து குத்து குத்து குத்துன்னு குத்துனான். வாத்தியார் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. தயாரிப்பாளர் சங்கம் அனாதையாக இருக்குது. அடுத்த வாரம் எஸ்ஓ போட்டுருவான், ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டுருவான் போல் இருக்கு. பதிமூணு கோடியை காணும். தயாரிப்பாளர் சங்கத்தில் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். எந்த ப்ரொடியூசர், ஏன்னா திரைப்பட தயாரிப்புன்னா தயாரிப்பாளர்கள் தான் கஷ்டம் வரும். எந்த நேரத்தில் என்ன கஷ்டம் தயாரிப்பாளர் வரும்னு சொல்ல முடியாது. நடிகரால் வரலாம், நடிகையால் வரலாம், இயக்குனரால் வரலாம். ஏன் லைட்மேன் லைட் மேனால ட்ரபிள் வந்தது. அப்போ கேட்டால் உன்னை எவன் படம் எடுக்க சொன்னான், உன்னை எவன் படம் எடுக்க சொன்னான்னு லைட் மேன் கேட்ட ஒரு அவமானம் எங்கள் தயாரிப்பாளருக்கு உண்டு. தினமும் நிமிஷம் நிமிஷம் ஷூட்டிங் நடக்கும்போது என்ன ட்ரபிள் தயாரிப்பாளருக்கு வரும் தெரியாது. அப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரே தாய் வீடு அந்த தயாரிப்பாளர் சங்கம். ஏதாவது பிரச்சனை ஓடி வந்தாங்க சொல்லணும்னா இன்னைக்கு யாருமே இல்லை. ஆக அது போட்டோம், அது வேற விஷயம், அதை மாற்ற போகிறோம். ஆகவே தயாரிப்பாளர் சங்கம் இது தயாரிப்பாளர் நடத்துகிற விழா, அதனால சொல்கிறேன், நான் வேறு விஷயத்துக்காக போகல. இது தயாரிப்பாளர் சங்க தயாரிப்பாளர் நடத்துகிற விழா. ஆனால் இங்கே இசையமைப்பாளர் ஹீரோ, இசை வெளியீட்டு விழா. ஆகவே இந்த இசையமைப்பாளர் நல்ல முறையில் முன்னேறி நிறைய படங்களுக்கு சிக்கனமாக பாட்டு போட்டு கொடுக்கணும். நான் லண்டனில் போய் உட்கார்ந்து தான் இசையமைப்பேன், அதுவும் என் கொ பொண்டாட்டி பிள்ளையோட தான் போவேன், அங்கே ப்ரொடியூசர் பணத்தில் நான் ஜமானிப்பேன் என்று சொல்லாத, நல்லா இருக்க மாட்டேன். இப்போ இப்போ நல்லா இருக்கலாம், ப்ரொடியூசர் பணம் கையில் வர்ற வரைக்கும் நீ நல்லா இருக்கலாம். ப்ரொடியூசர் எப்போ நடுத்தரில் அனுப்பிட்டியோ கடைசி காலம் நீ நடுத்தரு தான். நான் யாரும் குறிப்பிட்டு சொல்லலை, யாராக இருந்தாலும். என்ன சார், முதல்ல தயாரிப்பாளர் என்ன ஆசையில் உள்ளவரான்னு தெரியாது. கலையாக இருக்கலாம், சினிமா வளர்ப்பதாக இருக்கலாம், இல்லை வேறு எதுவாக இருக்கட்டும். அவன் வீடு வாசலை விட்டு இல்லை வட்டிக்கு வாங்கி கொண்டாந்து போடும்போது இயக்குனரும் கேமராமேனும் டெக்னீஷியனும் நடிகர்களும் ஐயோ என்ன நம்பி இந்த படம் எடுக்கிறாரு ப்ரொடியூசர், அவர் நல்லா இருக்கணும், இந்த படம் வெற்றி பெறணும் என்று. ரஜினி அப்படிதான் சார், ரஞ்சித்துக்கு தெரியும். சிவாஜி கணேசன் அப்படிதான் சார், தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்று வேண்டிக்கிட்டு தான் சார் அங்கே ஷூட்டிங்கில் இறங்குவாங்க, நேரம் தவறாமல் வருவாங்க சார். ஆக இன்னைக்கு காலம் மாறி போச்சு, யாரையும் கேட்க முடியல, தயாரிப்பாளர் அடிமை மாதிரி ஆயிட்டாங்க. அது அந்தந்த தயாரிப்பாளர் ஆண்மையின்மை, அது ஆளுமை திறமின்மை, அது வேற, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ நல்ல நிகழ்ச்சி பற இந்த படம் இது சிறக்கு சிறக்க பறக்க வேண்டும். இந்த பல வெளிநாட்டு பறவைகள் நம் வேடந்தாங்களுக்கு பறந்து வரும். அந்த சிச்சுவேஷன், சீதோஷ நிலை சிறப்பாக இருக்கிறதால வெளிநாட்டு பறவைகளும் நம்முடைய வேடந்தாங்களும் தங்கி இளைப்பாரி உணவருந்தி அந்த சீசன் மாறும்போது போயிடும். அதை போல வெளியிலே நல்ல கருத்துக்கள் எது இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கலாம். பாரதி பாடினான், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என்றான். அதுக்காக மற்றவங்களை காப்பி அடித்து நம்முடைய கலாச்சாரத்தை கெடுத்து பணத்துக்காக விரசங்களை சேர்த்து படங்களை பாழாக்கி தாய்மார்களோட பாவியை உருவிடுவானா என்று கேட்பதை போல இருக்கக்கூடாது. நான் ஏன் அப்பாவை டச் பண்ணேன்னா, ஒரு விர ஒரு விரசம் சார், ஒரு விரசம் இல்லை. சில தம்பிகள் இப்போ புதுசாக ஒரு பத்து வருஷத்துல வந்திருக்காங்க, அற்புதமா பண்றாங்க, அற்புதமா. பரியேறும் பெருமாள் ஒரு விரச காட்சி சொல்லுங்க. சுப்பிரமணியபுரம்னு சொன்னாரு, அப்ப தோங்கிச்சு சார். அதுல இருந்து அற்புதமான கற்பனை உள்ள இளைஞர்கள் வந்து நம்முடைய இதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் சில செத்து போன கடலை, ஏதாவது சொத்த வேர்க்கடலைன்றாங்களே அந்த மாதிரி வந்து பியார் என்னது சொல்ல ராம்கி ஜெயச்சந்திரன் வேற இருக்கான் கூட. அதில் அதில் சார் ஒரு பொண்ணு சொல்றா, கா கதாநாயகனை குடிக்க சொல்றா சார் ஒரு பொண்ணு. டே குடி அண்ணா. இல்லை இல்லை நான் குடிக்கிற பழக்கெல்லாம் கிடையாது. அப்புறம் ஆம்பளையே நீ குடி குடிக்கலைன்னா ஆம்பளை இல்லையா? சரி அவ குடிக்கிறா பாரு, நான் குடிக்கிறேன் பாருண்ணா. அப்புறம் வம்பு பண்ணுறான், அவன் குடிச்சிடுறான். குடித்த உடனே கூப்பிடுறான், எங்க அங்கே கூப்பிடுறா? பெண் சார், பெண். அதான் எனக்கு வேதனை. இருக்கட்டும், கூப்பிட்டா ஒன்று ரெண்டு இருக்கதான் செய்து நாட்டில், நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக நடுத்தெரு கொண்டாடாதடா. எதுக்குடா பாத்ரூம்? நம்ம வீட்லயே பாத்ரூம் உள்ளுக்குள்ள வச்சா நம்ம வீடு சார். நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி அக்கா தங்கச்சி மனைவி குழந்தைகள், அந்த வீட்டில் எதுக்கு சார் பாத்ரூம் தனியா வச்சான், படுக்கை அறை தனியா வச்சான்? நடு கூடத்தில் வைக்க வேண்டியதானே. நான் அப்படிப்பட்ட செக்ஸ் படம் எடுக்கிற தம்பிகளை கேட்கிறேன், வாடா உன் குடும்பத்தை நடுத்தரில் நின்று பாரு, செய்து காட்டு. நீ சினிமாவில் செய்யறத வேணா, கையெடுத்து கும்பிட்றேன், கலாச்சாரத்தை கெடுக்காத. என் தாய் என் தாய் தந்தை வளர்த்த கலாச்சாரம், தமிழினம் பெருமைப்படுவது கலாச்சாரத்தை வைத்துதான். ஆகவே இந்த நல்ல எனக்கு தம்பிக்கு கீரா தானே, கீராரா எங்க தம்பி உங்களை பார்க்கணும். வா வா வாழ் வாழ்க. இல்லை ஏன்னா இவங்க நாலு கதையா நாலு விதையா சமுத்திரக்கனி ஒரு பார்ட் அப்படி ஏதோ நான் வந்து வந்து கேட்டுக்கிட்டேன். பாடல் எப்படின்னா அற்புதமாக இருக்குன்னு சமுத்திரகனி சொன்னார். சமுத்திரகனி சொன்னால் சத்தியமாக இருக்கும். அதனால் அதையே நான் வரவேற்று நான் வாழ்த்துகிறேன். ஒன்னே ஒன்று, இது என் சொந்த கருத்து தம்பி, தப்பாக நினைக்காதுங்க. உங்கள் செலவில் என் சொந்த கருத்தையும் கொஞ்சம் சொல்லிட்டு போகிறது வழக்கம். இப்பெல்லாம் கொஞ்சம் இந்த மீம் மீமா என்னது மீமா மாமா மீம்ஸ்ன்னு வந்து ஏதோ இந்த லேடிஸ் கூட தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது புகழ் பெற்றவங்க கொஞ்சம் இருந்தால் அவங்கள டச் பண்ண முடியுதோ இல்லையோ, மீம்ஸ் போட்டு அவங்க பேரை கெடுக்கிறது அப்படின்றதுல இப்போ நிறைய நடந்து குறைஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சி ரெட்டி சி ரெட்டின்னு ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி.
நல்ல கற்பு நெறி உள்ள ஆந்திர கண்ணகி. என்ன அந்த அம்மா கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சது. இந்த டைரக்டர்னு கூப்பிட்டாரு, அந்த நானகர் நீ எத்தனை பேரை கூப்பிட்ட? இன்னொன்று, இன்னைக்கு நேற்றோ முந்தாளோ நம்ம குஷ்பு யாரையோ அடிச்சிருச்சு, டச் பண்ணியிருக்கான். அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும். நம் தாய்மார்களை தவறாக பயன்படுத்தினா அடிக்கணும். அதனால குஷ்பு அடிச்சிருக்கு, ஓகே ரைட். அதை பேஸ் பண்ணி வைரமுத்து நம்முடைய தமிழ் பெருமையை காக்கிற மாபெரும் கவிஞன் கண்ணதாசன், வாலி, பட்டுக்கோட்டையாருக்கு பின்னாலே தமிழை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிற வைரமுத்துவ இந்த வாய்ப்பு கிடைச்சா நான் அவரை கன்னத்தில் அறைவன்னு ஒரு பெண்ணு சொல்லியிருக்கா சார் முந்தா நாள். எப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்ததான். அதை சொன்னா உன்னுடைய நோக்கம் தான் என்ன? அவர் என்ன செய்யணும் உனக்கு? ஏன் ஒரு கயிற கவிஞர் வைரமுத்தை இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்க? நல்லது இல்லம்மா, எங்கள் ஏரியா பொண்ணுங்க ஐம்பது பேர் சேர்ந்தா உன்னை நாஸ்தி ஆகிடுவாங்க. எந்த பெருமைக்குரியவர்களும் சீப் பப்ளிசிட்டிக்காக பாழாக்காதீங்க. பேரை கெடுக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ அந்த பேர் எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதை போய் சின்ன ஆசைக்காக நீ அவரை சிதைச்சினா, நான் சில ஆட்களை வச்சுருக்கேன் ஒன்று சிதைக்கிறதுக்கு. இந்த படம் வெற்றி பெற வேண்டும், பற வெற்றி பெற, வெற்றியுடன் பற, ஓங்கி உயர்ந்து பற, தமிழ் சினிமாவை சிறப்பில் ஆழ்த்தி பற. நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.